முழுமுதற் கடவுள் கூறினார், பரதனின் மைந்தனே, அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், தன்னடக்கம், யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்தினின்று விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, கருணை, பேராசையினின்றும் விடுபட்ட தன்மை, இதம், நிதானம், உறுதியான நிச்சயம், உற்சாகம், மன்னிக்கும் தன்மை, வலிமை, தூய்மை, பொறாமையினின்றும் விடுபட்ட தன்மை, மதிக்கப்படுவதற்கான ஏக்கமின்மை, இவை எல்லாம் தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சேர்ந்த குணங்களாகும். பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம் மற்றும் அஞ்ஞானம் இவை அசுர இயல்பை உடையவருக்கு உரிய குணங்களாகும். தெய்வீக குணங்கள் விடுதலை தரக்கூடியவை. ஆனால் அசுர குணங்களோ சிறைப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே. நீ தெய்வீக குணங்களுடனேயே பிறந்திருக்கிறாய். இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் இரண்டு விதங்கள் இருக்கின்றன. ஒன்று தெய்வீகமானவை, மற்றது அசுரத்தன்மையது. தெய்வீக குணங்களை பற்றி விளக்கியிருக்கின்றேன். இனி அசுரர்களின் குணங்களை கேட்பாயாக. அசுரத்தன்மை உடையவர்கள் செய்யப்பட வேண்டியது எது, செய்யத்தகாதது எது என்பதை அறியார்கள். தூய்மையோ முறையான நடத்தையோ உண்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. இவ்வுலகம் பொய் என்றும் ஆதாரம் ஏதும் இல்லை என்றும் இந்த உலகத்தை ஆளும் கடவுள் ஒருவர் இல்லை என்றும் அவர்கள் கூறுகின்றனர். காமத்தைத் தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் கருதுகின்றனர். இத்தகைய முடிவுகளை பின்பற்றிக் கொண்டு அசுரர்கள் அறிவிழந்தவர்களாய் தம்மையே இழந்து கொண்டு உலகத்தை அழிப்பதற்கான லாபமற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அசுரத்தன்மையுடையவர் திருப்தி செய்ய முடியாத காமம், வீண் பெருமை, பொய்க்கௌரவம் இவற்றில் அடைக்கலம் கொண்டு இவ்வாறு மயக்கப்பட்டு தூய்மையற்ற செயல்களில் எப்பொழுதுமே ஈடுபட்டு நிரந்தரமற்றவற்றால் கவரப்படுபவர்களாய் ஆகின்றனர். வாழ்வின் முடிவு வரை புலன்களை திருப்தி செய்வதே முக்கிய தேவை என்று அவர்கள் நம்புகின்றனர். அவர்களது கவலைகளுக்கு எல்லையே இல்லை. ஆயிரக்கணக்கான ஆசைகளாலும் காமத்தாலும் கோபத்தாலும் பிணிக்கப்பட்டு புலன் நுகர்வுக்காக அநியாயமான வழிகளிலே அவர்கள் செல்வத்தை சேர்க்கின்றனர். அசுரத்தன்மையினன் எண்ணுகின்றான், இன்று நான் இவ்வளவு செல்வம் உடையவனாயிருக்கிறேன், எனது திட்டங்களின்படி மேலும் செல்வத்தை நான் அடையப் போகின்றேன், இவ்வளவு இப்பொழுது என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் மிகும், அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் தீர்த்து விட்டேன், என்னுடைய மற்ற எதிரியும் கொல்லப்படுவான், எல்லாவற்றின் இறைவன் நானே, நானே சுகிப்பவன், நானே பக்குவமானவன், பலமுடையவனும் மகிழ்பவனுமாக இருக்கிறேன். செல்வாக்கும் செல்வமும் மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு நானே மிகவும் செல்வந்தனாக இருக்கிறேன். என்னை போன்று பலமுடையவனும் மகிழ்பவனும் வேறு எவனும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், சில தானங்கள் செய்வேன், இவ்வாறு இன்புறுவேன். இவ்விதமாக அஞ்ஞானத்தால் இத்தகையவர் மயக்கப்பட்டவராயிருக்கின்றனர். பல்வேறு கவலைகளால் குழப்பமுற்றும் மாயைகளின் வலையால் சூழப்பட்டும் ஒருவன் இவ்வாறு புலன் சுகத்தில் பலமான பற்றுடையவனாகி நரகத்தை நோக்கி கீழே இழுகின்றான். திமிர் கொண்டும் சுய வளமையில் ஆழ்ந்தும் செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டும் இத்தகையோர் சில சமயங்களில் எந்தவிதமான நெறிமுறைகளையும் பின்பற்றாமல் பெயரளவிலேயே சில யாகங்களை செய்கின்றனர். பொய் தன்னுணர்வு, பலம், பெருமை, காமம், கோபம் இவற்றால் மயக்கமுற்று அசுரன் தனது சொந்த உடலிலும் பிறருடைய உடல்களிலும் வசிக்கும் முழுமுதற் கடவுளிடம் பொறாமை கொண்டவனாகி நிந்தனைகளை செய்கின்றான். மனிதர்களில் கடைத்தரமானவர்களும் அழுக்காரும் குறும்புத்தனமும் கொண்டவர்களுமான இவர்கள் பல்வேறு அசுர வாழ்வினங்களுக்குள் என்னால் தள்ளப்படுகின்றனர். அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவிகளை பெறுபவராகி இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாதவராகின்றனர். படிப்படியாக மிக மோசமான கடைத்தரங்களில் மூழ்குகின்றனர். இந்த நரகத்திற்கு கொண்டு செல்லும் மூன்று கதவுகள் இருக்கின்றன.
காமம், கோபம், பேராசை இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் அறிவுள்ள மனிதன் ஒவ்வொருவனும் இவற்றை துறக்க வேண்டும். நரகத்தின் இந்த மூன்று கதவுகளினின்றும் தப்பிய ஒருவன் குந்தியின் மகனே, தன்னை உணர்ந்து அறிவதற்கு அனுகூலமான செயல்களை செய்து பரம இலக்கை அடைகின்றான். சாத்திர நெறிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவனோ பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. சாத்திரங்களின் விதிகளால் எது கடமை எது கடமை அல்ல என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து படிப்படியாக உயர்ச்சி பெறுவதற்கு ஏற்ற முறையில் ஒருவன் செயல்பட வேண்டும்.